கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றிக்கு ஏன் தான் இவ்வளோ தடையும்? ஏதாவது ஒன்று துவங்கணும்னு நினைக்கிறேன், ஏதோ பிரச்சனை வந்துடுது. எல்லாமே இருக்கு, கை கெட்டுற தூரம், ஆனால் ஏதோ ஒன்று நகர்த்த மாட்டேங்குது. இப்படி எவ்வளோ பேருக்கு பிரச்சனை இருக்கும். அந்த தடை இருக்கு இல்லையா, அந்த தடைகளை தகர்க்கும் தலம் தான் அச்சருப்பாக்கம், அச்சிறுப்பாக்கம் அப்படின்னு போற்றக்கூடிய தலம். சென்னையிலிருந்து திருச்சி மார்க்கத்தில் இருக்கும் பொழுது சுமார் சென்னையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் மேல் மருவத்தூர் அப்படின்ற ஆதிபராசக்தி அருள் பாலிக்கும் தலத்திற்கு அருகே அச்சிறுப்பாக்கம் பழம்பெரும் ஆலயம். ஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வந்து பாடியிருக்கின்றார். கஷேத்திர கோவையில் நாவுக்கரசரும் இந்த தலத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். தொண்டை நாட்டு இருபத்தி ஒன்பதாவது தலம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய நாயகன் நாயகியை வணங்குவோம். அழகான எழில்மிகு கோபுரம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் அப்படின்னு இந்த ஆலயத்துக்குள்ள வரும். இறைவன் பெயர் என்ன தெரியுமா? ஆட்சி புரீஸ்வரர். இங்க இரண்டு மூலவர் சன்னதி, இரண்டு நாயகன், இரண்டு நாயகி. இறைவன் ஆட்சி புரீஸ்வரர் ஒருத்தர், இன்னொருத்தர் உமை ஆட்சி புரீஸ்வரர், ஆட்சீஸ்வரர் அப்படின்ற நாமத்துல இரண்டு லிங்க திருமேனி. முதல்ல போகும்பொழுதே சிவன் நம்மளை அப்படியே அழகாக வரவேற்பார். கொஞ்சம் பின்பக்கம் போனோம்னா இன்னொரு சிவலிங்க திருமேனியையும் நாம தரிசிக்கலாம். இந்த ஆட்சி புரீஸ்வரருடைய நாயகியாக இளங்கிளி அம்மை அப்படின்ற நாமத்தோடைய அம்பாள் இருக்கா. உமை ஆட்சீஸ்வரருக்கு நாயகி உமையம்மை அப்படின்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றாள். கிளி என்பது அம்பிகையை பல இடத்தில் பைங்கிளியே கிளியே அப்படிலாம் அபிராமப்பட்டர் போற்றுகின்றார். ஏன்னா கிளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் அப்படியே கிளி மாதிரி பிடிச்சி நம்ம இதய கூண்டுக்குள்ளே வச்சிருவோம். அப்படி கிளி மாதிரி அவ உள்ள வந்துருவாளாம். கிளி அப்படின்றது ஞானத்தை சொல். கிளி என்பது முக்தி இன்பத்தையும் சொல்லும். ஒரு உயிர்ன்ற கிளி அப்படியே முக்திக்கு போச்சுன்னா அது ஒரு கிளி. அப்படி கிளின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு ரொம்பவே தொடர்புடைய பறவை. அருணகிரியார் கூட என்ன மாதிரி கிளியாக வந்து தானே கந்தர் அனுபூதி பாடினார். அப்படி இளங்கிளி அம்பிகை அப்படின்ற நாமத்தோட அம்பாள் அருள் பாலிக்கின்றாள். ஒரு சமயம் பாண்டிய மன்னன் இந்த ஆலயத்து வழியா, இந்த ஆலயம்லாம் கட்டப்படுறதுக்கு முன்னாடி இந்த வழியா வராரு. அவருடைய சக்கரம், தேர் சக்கரத்துடைய அச்சாணி முறிந்து போகுது.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம கார் எடுத்துன்னு போவோம், ஒரு டயர் பஞ்சர் ஆகிடும், நம்மளே அந்த ஸ்டெப்னி வச்சுலாம் மாற்றுவோம் இல்லையா? அப்படி அந்த பாண்டிய மன்னனுடைய காவல் கூடவே புரிவார்கள் இல்லையா, அவங்களாம் வந்து அந்த சக்கரத்தை உட்காந்து ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிலன்னு மன்னன் வெயிட் பண்ணுறாரு. சக்கரம் மாற்றணும், அச்சாணியெல்லாம் அவங்க சரி செய்யணும் இல்லையா? அப்போ ஒரு தங்க உடும்பு போகுது. அது என்ன தங்க உடும்பு அப்படின்னு கவனத்தை ஈர்க்குது. பின்னாடியே அரசனும் இப்படி வாங்க அப்படின்றார். மிச்ச மிச்ச காவலாளிகள்லாம் அப்படியே ஆயுதம் ஏந்தி அந்த தங்க உடும்பை பிடிக்கணும்னு ஓடி போகிறாங்க. கிடு கிடு கிடுகிடுன்னு போன அந்த தங்க உடும்பு ஒரு சர கொன்றை மரத்தின் பொந்தில் போனது. இது எடுங்க எடுங்க எடுங்க, ஒரு தங்க உடும்பு பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை தோண்ட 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 கொஞ்ச நேரத்தில் அப்படியே ரத்தம் பீரிட்டு அடிக்கிறது. ஐயோ, இது நம்ம பண்ணிட்டே தோண்டிகிட்டே போனது அந்த உடும்பு மேலே பட்டுடுச்சு, இது உடும்போட ரத்தம்னு பார்த்தா இன்னும் தோண்ட தோண்ட அங்கே ஒரு சிவலிங்க திருமேனி வருகிறது. அன்று அங்கேயே இறைவன் அந்த தான் தோன்றிய இறைவனை பார்த்த உடனே பாண்டிய மன்னன் அன்று அந்த இடத்திலேயே தங்குறார். அப்ப கனவுல இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும், அதை நீ பொறுப்பெடுத்து பண்ணணும்னு வருது. அடுத்த நாள் கோயில் கட்டுவதற்கான பொருளை சேர்த்து எப்படியெல்லாம் கட்டணும்னு இருக்கும் பொழுது இறைவனே மூன்று கண்ணை உடைய ஒரு முனிவர் வடிவத்தில் திருநேத்ராரி அப்படின்ற நாமத்தோட அங்க வர்றார். அப்ப அவர்கிட்ட பொருளை எல்லாம் கொடுத்து இங்க அழகான கோயிலை நீங்க கட்டி கொடுக்கணும், நான் என்னுடைய ஒரு அலுவலுக்காக போறேன், போயிட்டு கொஞ்ச நாள்ல வந்துருவேன், அந்த திருநேத்ராரின்ற முனிவர் நான் இந்த பொறுப்பெடுத்துக்கிறேன், நீ போயிட்டு வா மன்னா அப்படின்னு அனுப்பிட்டார். மன்னன் கொஞ்ச நாள் கழிச்சு வரார். அங்க ஒரு அழகான திருக்கோயில் அப்படியே கம்பீரமா எழுந்திருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு மூலவர். மன்னனுக்கு குழப்பம், ஒரு லிங்க திருமேனி தானே நம்ம பார்த்தோம். அப்ப அந்த திருநேத்ராரின்ற முனிவர் சொன்னார், உனக்கு அருள் கொடுத்தவர் ஒரு மூலவர், நான் இங்க கோயில் கட்டும் பொழுது எனக்கு அனுகிரகம் பண்ணவர் இன்னொரு மூலவர், அதனால இந்த கோயில இரண்டு மூலவர் சன்னதி, இரண்டு அம்பாள் சன்னதி. ஓ அப்படியா, ஒரு சன்னதி இறைவனை பார்த்தாலே புண்ணியம், ஒரு கோயில இரண்டு இருந்தா எப்படி? ஆட்சி புரீஸ்வரர், அதனால என்ன தருவார்? ஆட்சியை தருவார், அதிகாரத்தை தருவார், பதவியை தருவார், வேலையில் அங்கீகாரத்தை தருவார். எனக்கு வேலையில ரெகக்னிஷன் இல்லை, அடுத்த பதவி உயர்வு இல்லை, என்ன பண்ணணும்? செல்ல வேண்டிய தலம் அச்சிறுபாக்கம், தடைகளை தகர்க்கும். சரி, இந்த இடத்துல இறைவனுக்கு துவார பாலகர்களாக தாரகன் வித்யுன்மாலின்ற ரெண்டு அசுரர்கள் இருக்கிறார்கள். ஏன் அந்த அசுரர்கள் இருக்கிறார்கள்? இதுக்கு ஒரு புராணம். மூன்று அசுரர்கள், தாரகன், வித்யுன்மாலி, கமலாட்சன், மூணு பேரும் இறைவனிடம் வரம் வாங்கி நிறைய அக்கிரமங்கள் பண்றார்கள். அவங்களை எப்படி அழிக்கலாம்? மூவரும் மூன்று கோட்டை கட்டி கொண்டார்கள். தங்க கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை. அப்படியே வலம் வருவாங்க. மூணு கோட்டையும் எப்ப நேர்கோட்டில் வருதோ, அப்ப என்ன பண்ணுவாரு சுவாமி, ஒரே சமயத்துல ஒரு அம்பு போடணும். அது சுவாமியால மட்டும்தான் பண்ண முடியும். தேவர்கள் வந்து இறைவனை வேண்ட, சரி இந்த தடவை நான் உங்களுக்கு அவர்களை அழித்து உங்களுக்கு நலனை தருகின்றேன், அந்த மூன்று கோட்டையும் நேர்கோட்டுக்கு வரும்பொழுது எனக்கு சொல்லுங்க. அது நேர்கோட்டுக்கு வரப்போற நாள் வருது. தேவர்கள் ஓடி வந்து இறைவா நீங்கள் தான் எங்களை ரட்சிக்க வேண்டும்னு கேட்கும் பொழுது சுவாமி தேரேறி வில்லேந்தி கிளம்புகின்றார். தேவர்கள் விநாயகர் வழிபாடு பண்றதை மறந்துட்டாங்க. விநாயகர் வழிபாடு மறந்த தேவர்கள் இறைவனை அப்படியே தேரில் நீங்க போயிட்டு அவங்கள வதம் பண்ணிட்டு வாங்கன்னு வேண்டும் பொழுது விநாயகர் பார்க்குறாரு, என்ன மறந்துட்டீங்களே? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வீட்டில் கூட சின்னதாக ஒரு முறுக்கு புழிகிறோன்னு வைங்களேன், ஒரு குட்டி மாவு எடுத்து பிள்ளையாரேன்னு வச்சுட்டு பண்ணால் அவ்வளோ அருமையாக வரும். அந்த பிள்ளையார் வழிபாடு எல்லாத்துலேயும் வெற்றி கொடுக்கும். அப்படி அந்த விநாயகரை மன மறந்த செயலால் அச்சினை முறிய செய்தார் பிள்ளையார். சிவபெருமானுடைய தேர் அச்சு முறிஞ்சிடுச்சு. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா. அருணகிரியார் பாடுறார். மூன்று புறங்கள் முப்புறத்தை எரிக்க சென்ற சிவனின் ரதத்தின் அச்சினை உடைத்த அதிதீரான் விநாயகரை பாடுகின்றார். அப்ப பிள்ளையார் சொல்றார், ஓ நீங்களாம் வந்து பிள்ளையார் வழிபாடே பண்ணலையா? பண்ணலை. இது என்ன எல்லா விஷயத்துக்கும் நீங்க பிள்ளையார் வழிபாடு பண்ண வேண்டாமா? அதனாலதான் முறிஞ்சிருக்குன்னு. இதெல்லாம் திருவிளையாடல் இவங்க குடும்பத்தினுடையது. உடனே பிள்ளையாரிடம் மன்னிப்பு கேட்க, என்னுடைய தந்தை போலவே இருக்கும் மூன்று கண்ணை உடைய தேங்காயை உடையுங்கள் மன்னிப்பு கேட்டேன். அன்னைக்கு தான் முதல் முதல்ல சூர தேங்காய் போடுற பழக்கம். இன்னைக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடையா கையில கிடைக்க வேண்டியது ஏதோ கிடைக்காம ஏதோ ஒரு விஷயம் தடுத்துட்டே இருக்கு. பணம் இருக்கும், வீடு வாங்க முடியாது, வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா தள்ளி போகும். இதெல்லாம் இருந்தா பிள்ளையார்கிட்ட ஒரு சூர தேங்காவை உடைச்சு பிள்ளையாரே இந்த வாழ்க்கையில இருக்கிற தடைகளை தகர்த்து வெற்றியை கொடுன்னு வேண்டினா சர்வ நிச்சயமாக நடக்கும். நடந்தால் போதுமா? நீங்க அச்சிறுபாக்கம் வந்து அச்சு முறித்த விநாயகரையும் அச்சு முறிந்த தேவன் என்று போற்றப்படும் ஆட்சிபுரீஸ்வரரையும் இளங்கிளி அம்மையையும் இன்னொரு மூலவர் சன்னதியாக இருக்கும் உமை ஆட்சீஸ்வரரையும் உமை அம்மையையும் வணங்கினால் ஆட்சி ஆட்சி பதவி செல்வம் தடைகள் தகர்த்து வெற்றின்னு வாழ்க்கையில நடக்கும். இது தடைகளை தகர்க்கும் ஆலயம். வாருங்கள், வெற்றியை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.